ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's Ulagam Tamil. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி ஹெல்த்தியாகவும் அதே டைமில் நம்ம எப்போவுமே கிச்சன்லேயே இல்லாமல் ஒரு 10 மணிக்குள்ளே காலையில் ஒரு 5-6 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே நம்மளோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு சீக்கிரமாக நம்ம கிச்சனை விட்டு வெளியே வரத்துக்கான சில டிப்ஸ் எல்லாமே இதில் சொல்லியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் போன வெட்னஸ்டே எடுத்தது. டியூஸ்டே ஈவினிங்கே என்னோட அடுத்த நாளுக்கான ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு 7, 7:30க்கு மேலே வந்து குழந்தைங்களுக்குலாம் சொல்லி கொடுத்துட்டு கிச்சனுக்குள்ளே வந்தேன்னா நைட்டு டின்னருக்கான ஒர்க்கையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 8 o'clock அடுத்த நாள் என்ன செய்ய போகிறோன்றதை வந்து நம்ம மைண்டில் எடுத்துக்கணும். என்ன பண்ணலாம், அடுத்த நாள் நம்ம குழந்தைங்களுக்கு என்ன லஞ்ச் கொடுக்கலாம் அப்படின்றத எடுத்துட்டு என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணணுமோ வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சிடணும். இது வந்து சில பேர் ஹெல்த்தி இல்லை, கட் பண்ணி வைக்கிறது ஹெல்த்தியாக இருக்காது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதை மாதிரி நம்ம நினச்சிட்டு நிறைய பேர் வெஜிடபிள்ஸே கொடுக்காம சும்மா சப்பாத்தி, தோசை, இட்லி, இந்த மாதிரி கிளறின சாதம் இந்த மாதிரியே கொடுத்துட்ருக்கோம். ஆனால் அது பதில் நம்ம வந்து கொஞ்சமாவது அவங்களுக்கு நம்ம கட் பண்ணி வைக்கும்போது அதுலேருந்து கொஞ்சமாவது அவங்க வெஜிடபிள்ஸையும் சாப்பிட கற்றுப்பாங்க. அது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன். நான் இப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். நான் வந்து முந்தின நாளே எல்லாமே கட் பண்ணி பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருவேன். எனக்கு வந்து 2 பசங்களுமே வேறு வேறு கேட்பாங்க. ஒரு சில டைம் ஒன்றே கட்டி கொடுத்துருவேன். சில டைமில் எனக்கு வந்து பீட்ரூட் வேணும், எனக்கு பீட்ரூட் வேண்டாம், எனக்கு உருளைக்கிழங்கு வேணும் அப்படின்னுவாங்க. அப்போ வந்து குழம்பு ஒரே மாதிரி இருந்தாலும் சைடிஷ் வந்து 2 பசங்களுக்கும் நான் வேறு வேறு செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் அது எல்லாமே அந்த டைம் காலையில் எந்திரிச்சு கட் பண்ணுறோன்றப்ப ரொம்ப டென்ஷன் ஆகும். எனக்கும் டைம் இருக்காது. அதனால ஒரே இதை செஞ்சு அவங்களுக்கு பிடிக்காத ஒரு பொருளை வந்து ஸ்கூலுக்கு கொடுத்தமிச்சு அவங்க சாப்பிடாம எடுத்துகிட்டு வரதுக்கு பதில் நம்ம முந்தின நாளே இது மாதிரிலாம் கட் பண்ணி வைக்கிறோன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தியாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட் டே வந்து வெஜிடபிள் ரைஸும் குருமாவும் தான், வெஜ் குருமாவும் செய்ய போகிறேன்றதுனால அதுக்கான கேரட், பீன்ஸு, பட்டாணி, காலிஃப்ளவர் எல்லாமே நல்லா உடச்சி வச்சுக்கிட்டேன். அடுத்த நாள் இது காலைல வெட்னஸ்டே மார்னிங் வந்து ஒரு 5:30க்கு எந்திரிச்சு என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரத்துக்கு ஒரு 5, 5:45 ஆகிடுச்சு. வந்தோடனே முந்தின நாள் நம்ம நைட்டு டின்னர் முடிச்சுட்டு வாஷ் பண்ணியிருக்க பாத்திரம்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டேன். நான் அந்த பாத்திரம் போடுறதுல எடுத்து அப்படியே எடுத்து வெளியே வச்சுட்டு சும்மா லைட்டாக தொடச்சிட்டு இப்போ நம்ம அடுத்த நாள் காயெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி செய்யறப்ப எனக்கு காலைல டிஃபனும் நான் செஞ்சிடுவேன். மத்தியானத்துக்கான லஞ்ச் எங்களுக்கும் சேர்ந்து எல்லா வேலையும் முடிஞ்சுட்டு ஒரு 10:30க்குள்ளே என்னோடய கிச்சன் ஒர்க்கை முடிச்சிருவேன். நான் சாமானும் சைட் பை சைடு கழுவிடுவேன். துணி பார்த்திங்கன்னா நைட்டு என்னென்ன துணி துவைக்கணுமோ அதை வந்து நான் வாஷிங் மிஷினில் போட்டு வச்சுருவேன். அடுத்த நாள் காலைல எந்திரிக்கும் போது இந்த காய்கறிகள் வதங்குது அந்த டைமில் வந்துட்டு லிக்விட் போட்டுட்டு ஆன் பண்ணி விட்டுட்டேன்னா குழந்தைங்க ஸ்கூல் கிளம்பும் போது எனக்கு மிஷின் வேலையும் முடிஞ்சிடும். மிஷின் எனக்கு வந்து மாடியில் ஏறி போயெல்லாம் காய வைக்கிற வேலை இல்லை, பால்கனிலே காய போடுறதுனால வேலை பார்த்துக்கிட்டே நான் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் காய வச்சுருவேன். அடுத்து சாமான் கழுவுறதும் வந்துட்டு சைட் பை சைடு இந்த வேலை செய்யும் போதே செய்வேன். ஒரு சில டைமில் வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கவுண்டர் டாப் கழுவி விட்டுட்டு மொத்தமாக அந்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஒரு 10:30 ஆல்மோஸ்ட் ஒரு 11 கூட அந்த டைமுக்கு மேலே நான் கிச்சனில் இருக்கவே மாட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு சில வேலைகள்லாம் இருக்குது. அதனால் நான் வந்துட்டு 10:30க்கு மோஸ்ட்டாக வெளியே போயிடுவேன், சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவேன். இது பார்த்திங்கன்னா காளான், இது நைட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து ஒரு மாதிரி ரொம்ப கருப்பாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் நல்லா சுடு தண்ணியில் போட்டுட்டு அதை நல்லா ஆஃப் பண்ணி வச்சுட்டு வருது. 5 நிமிஷம் வந்து அந்த சுடு தண்ணிலே இருந்து வாஷ் பண்ணிட்டோம்னா நல்லா ஒயிட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நான் எப்போவுமே சமைக்கிறதுக்கு முன்னாடி கெட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுடுவேன். அது சூடாக வரும்போது நம்ம காய்கறிலாம் வேக வைக்கிறோம் அப்படின்னும் போது டக்குன்னு ஈஸியாக வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் இழுக்காது. மேபி உங்கள்கிட்ட கெட்டில் இல்லைன்னா நீங்கள் ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு டைம் சேவிங் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம காய்கறி வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றும் போது இல்லை குழம்பு சாம்பார்லாம் வைக்கிறோம் அப்படின்போது டக்குன்னு சுடு தண்ணி ஊற்றிட்டோம்னா நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயம் ஈஸியாகவும் டக்குன்னு சீக்கிரமாக வேலையும் முடியும். இது மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸ்க்கும் குருமாக்கும் தேவையான அளவு வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பக்கம் காலிஃப்ளவருக்கு சுடுதண்ணியில் உப்பு மஞ்சள் போட்டு வைக்கிறதுக்கு சுடுதண்ணி வச்சுருக்கேன். நான் எப்போவுமே வெஜிடபிள் ரைஸ் வந்துட்டு பாத்திரத்தில் தான் செய்வேன். குக்கரில் வந்துட்டு அந்த அளவுக்கு செய்ய மாட்டேன், டேஸ்ட்டு வராதுன்றதுனால பாத்திரத்தில் தம் பண்ணி செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுவும் நீங்கள் வந்து பாஸ்மதி அரிசியை விட சீரக சம்பா அரிசியில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ காலிஃப்ளவர் வந்து நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுட்டு எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டு ஒரு 10 நிமிஷம் இருந்ததுன்னா அதை அப்புறம் வடிகட்டி குருமாக்கு ரெடி பண்ணி வச்சுருவேன். இப்போ இந்த பாத்திரத்தில் எண்ணெய், நெய் போட்டுட்டு நம்ம தேவையான ஓல் கரம் மசாலா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையுமே போட்டு பொரிய விட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா நல்லா வதங்கணும். எப்பவுமே நம்ம பிரியாணிக்கு செய்கிற மாதிரியே செஞ்சோம்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அது சைடில் வந்துட்டு 2 கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி வந்து நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். எப்போவுமே நான் தக்காளி சாதம் அந்த மாதிரி செய்யும்போது மட்டும்தான் பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணுவேன். வெஜிடபிள் பிரியாணிக்கு, நார்மல் பிரியாணிக்கெலாம் சீரக சம்பா அரிசி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் இன்னும் அதிகமாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி தண்ணிக்கு பதில் தேங்காய் பால் ஊற்றினோம்னாலும் டேஸ்ட் நல்லா வரும். நான் தேங்காய் பால்லாம் இன்றைக்கி ஊற்றல, தண்ணியே தான் ஊற்றி செய்ய போகிறேன். நெக்ஸ்ட்டு வெஜிடபிள் ரைஸ் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டாக வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூளை வந்துட்டு நிறைய சேர்க்காம பச்சை மிளகாய் வந்து சேர்த்து பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ அளவு அரிசி சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் நிறைய சேருங்க. ஆனால் ரெண்டு ரெண்டாக கீனி இல்லை, வெறும் காம்பு மட்டும் கிள்ளி பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மிளகாத்தூளோட அளவு வந்து நம்ம கம்மி பண்ணிக்கிறணும்னா பச்சை மிளகாவோட வாசனைக்கு பிரியாணியாக இருந்தாலும் வெஜிடபிள் ரைஸாக இருந்தாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அதே மாதிரி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் அரைச்சி வைக்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் அரைச்சி வைக்கும்போது எனக்கு தெரியல, ஒரு மாதிரி அதோட ஸ்மெல் வந்து போயிடுற மாதிரி இருக்குது. அதனால் நான் வீக்லி ஒன்ஸ் மட்டும்தான் அரைக்கிறது. இப்போ வந்து தேவையான அளவு அதில் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகாய் போட்டுட்டேன். நம்ம நேற்றே கட் பண்ணி வச்சுருந்த கேரட் பீன்ஸு, இந்த கேரட்டும் பீன்ஸும் வந்து நான் வெஜிடபிள் ரைஸ்க்கு குருமா ரெண்டுத்துக்குமே கட் பண்ணி வச்சதால் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு பட்டாணி, பச்சை பட்டாணி அதையுமே போட்டு நல்லா மூடி வச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டேன் அடுப்பு. அது பாட்டு நல்லா வதங்கி வரணும். அதுக்குள்ளே சைட் பை சைடு வந்துட்டு குருமாவும் வைக்க, குருமாக்கும் அதே எண்ணெய் விட்டுட்டு ஹோல் கரம் மசாலா போட்டுங்க. குருமாக்கு வந்து சோம்பு போடணும். சோம்பு போட்டு செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் பட்டை லவங்கம் ஏலக்காய் போடலன்னா கூட வெறும் சோம்பு போட்டு கூட நீங்கள் குருமா வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பிரியாணிக்கு நம்மளோட வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா கொஞ்சம் வெந்து வந்த பிறகு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை போட்டுட்டு அடுப்பை நான் சிம்மில் வச்சே தான் மோஸ்ட்டாக சமைப்பேன். அந்த மாதிரி நம்ம சிம்லேயே வச்சு சமைக்கும்போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நம்ம ரொம்ப ஹையில் வைக்கும்போது டக்குன்னு வெந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம காயெல்லாம் கடிச்சு சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். சைட் பை சைடு ஒவ்வொரு வேலையுமே நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இப்போ குருமாக்கு தேவையான வெங்காயம் தக்காளி போட்டு அதை நல்லா மூடி வச்சுட்டு அது வதங்கிட்டு இருக்கும். அடுத்து பிரியாணிக்கு மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு, தயிர் இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு மூடி வச்சிட்டோன்னா அதுவும் ஓரளவுக்கு வதங்கிட்டு இருக்கும். இதை மாதிரி இப்படி தான் காலையில் எப்போவுமே என்னோடய ஒர்க்கு வந்து டக்கு டக்குன்னு நான் காய்கறிலாம் கட் பண்ணி வச்சதால் ஒரு பர்னரில் ஒரு வேலை, இன்னொரு பர்னரில் இன்னொரு வேலை நான் ஸ்பீடாக செஞ்சுட்டே இருப்பேன். ரெண்டாவது என்கிட்ட இருக்க கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா 3 பர்னர் ஸ்டவ் தான் இருந்தாலும் நான் வந்து தப்பாக லைனாக இருக்க மாதிரி வாங்கிட்டதால் எனக்கு அது ரொம்ப நடுவில் இருக்க பர்னர் வந்து மோஸ்ட்டாக யூஸ் பண்ணவே முடியல. அது வந்து எனக்கு ஒரு மைனஸாகவே இருக்குது. இப்போ யாராவது 3 பர்னர்ஸ் வச்சு ஸ்டவ் வாங்க போகிறீங்கன்னா இந்த மாடல் வந்து சூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நடுவில் இருக்க பர்னர் வந்து சின்ன பாத்திரம், காஃபிக்கு இல்லை பால் பாத்திரம், சின்ன கடாய்க்கு மட்டும்தான் யூஸ் ஆகுதே தவிர என்னால் நடுவில் பெரிய பாத்திரம், கடாய் இதெல்லாம் வச்சு செய்ய முடியல. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் 3 பர்னர்லேயும் என்னால் வேலை செய்யவே முடிய மாட்டுது. இதை வாங்கி ஒரு 3 வருஷம் 4 வருஷம் தான் ஆயிருக்கும். அதனால் உடனே மாற்ற முடியாதுன்றதுனால நல்லா இருக்கு, ஆனால் ஸ்டவ் நல்லா இருக்குன்றதுனால நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ யாருன்னா வாங்கணுன்னும் போது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நிறைய மாடல்ஸ் கடையில் இருக்குது, அதை பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பிரியாணிக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கப் அளவு அரிசிக்கு 2 கப் அளவு தண்ணி, நான் 2 கப் அளவுக்கு பிரியாணி அரிசி எடுத்ததால் 4 கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிறதுக்கு மூடி வச்சாச்சு. அதே மாதிரி குருமாக்கும் வந்து உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், கரம் மசாலா போட்டுட்டு மூடி போட்டு விசில் போட்டுட்டேன். 3 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பக்கம் வந்து பிரியாணி கொதிச்சிட்ருக்கு. பிரியாணி வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வைக்கணும். நல்லா அந்த அரிசி எல்லாமே ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா அந்த தண்ணியில் வற்றி வரும்போது சிம் பண்ணி நம்ம தம் போட்டால் போதும். இப்போ நல்லா அரிசி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுடுவேன் நான். வச்சுட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா சிறுதானிய கஞ்சி மாவு இது. இந்த கஞ்சி வந்து நான் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஒரு 10:30க்கு அந்த டைமுக்கு குடிப்பேன். ஹஸ்பண்ட் வந்து காலையிலேயே குடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால் இப்போயே கஞ்சி வச்சாச்சு. இப்போ நம்ம போட்ட அரிசி வந்து இந்த தண்ணியோடு நல்லா இழுத்துருச்சு. இப்போ அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சிடணும். நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு வெயிட் வச்சுட்டு நம்ம வந்து தம் போட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் அதை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. வச்சுட்டு ஆஃப் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு ஓப்பன் பண்ணி கிளறினோம்னா நமக்கு உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குருமாக்கு பார்த்தீங்கன்னா வெஜ் குருமாக்கு ஒரு 3 விசில் வரணும். அதுக்குள்ளே தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு இதை மூணுத்தையும் போட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் உடச்சக்கடலை வேணாம் அப்படின்னா முந்திரி கூட போட்டுக்கலாம், இல்லை கசகசா போட்டுக்கலாம். ஏன்னா இந்த முந்திரி பருப்பு, கசகசா, இந்த பொட்டுக்கடலைலாம் வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கும் குழம்புக்கு. அதனால் அதை போட்டு அரைக்கும் போது டேஸ்ட்டும் இருக்கும், திக்காகவும் இருக்கும் குழம்பு. இப்போ எனக்கு கஞ்சியோட வேலையும் முடிஞ்சிருச்சு. நான் காலையில் கஞ்சி குடிக்க மாட்டேன்றதுனால காஃபிக்கு பால் வச்சாச்சு. தேங்காவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொங்கலும் சைடில் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையுமே டக்கு டக்குன்னு எனக்கு முடியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டைமில் நான் பசங்களையும் எழுப்பிட்டு வந்துட்டேன். ஆல்மோஸ்ட் அவங்களும் குளிச்சுட்டு ஒவ்வொருத்தரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போன பிறகே அவங்கவுங்களுக்கான ஒர்க்கை வந்து சொல்லி கொடுத்துட்டேன். ப்ரஷ் பண்ணுறது, குளிக்கிறது எல்லாமே. அதனால் அவங்கவுங்க வேலையை அவங்களே பார்த்துப்பாங்க. ரெண்டு பேருமே அவங்க வேலையை பார்த்துப்பாங்க. இன்றைக்கி பெரியவனுக்கு மட்டும்தான் ஸ்கூல் இருக்குன்றதுனால அவனை எழுப்பிட்டு வந்துட்டு அவன் அவனோட வேலையை பார்த்துட்டு இருக்கான். நான் அதுக்குள்ளே பிரியாணியும் ரெடி பண்ணிவிட்டு அவனுக்கு பேக் பண்ணி வச்சுருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணுற வேலை மட்டும்தான். சாதத்தை மட்டும் டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். மற்றபடி தண்ணி ஊற்றிக்கிறது, வாட்டர் பாட்டிலை ஃபில் பண்ணிக்கிறது, ஸ்பூன் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறது அவங்களோட வேலை தான். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை அவங்ககிட்ட காலைல கொடுக்கும்போது நம்மளோட வேலையை நம்ம ஈஸியாக முடிக்க முடியும். அவங்க வேலையும் நம்ம எல்லாத்தையுமே செஞ்சுட்டு அவங்க வெறும் ரெடியாகி மட்டும் கிளம்புறாங்கன்ற போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அவனுக்கு ரெடி பண்ணிவிட்டு சாதம் கட்டி வச்சுட்டு மிஷின்லேயும் துணியை போட்டாச்சு. இப்போ எனக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. மீதி இருக்க சாதத்தை ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. ஹஸ்பண்ட்க்கும் காலையிலேயே லஞ்ச் கட்டி எடுத்து வச்சுட்டேன். அவங்க போகும்போது பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் ரெடி. நைட்டு வச்ச சாம்பார் இருந்தது, அதையும் சூடு பண்ணி வச்சுட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக சும்மா தொடச்சி விட்டுட்டேன். நைட்டு மட்டும்தான் நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வாஷ் பண்ணுவேன், சிலனா ஆஃப்டர்நூனில் பண்ணுவேன். இப்போது சாமான் கழுவிட்டால் என்னோடய வேலை முடிஞ்சிடும். இப்படி தான் என்னோடய ஒர்க்கை வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.